ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட ரீட்டைன் பிளேயர் லிஸ்ட் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த சீசன்ல பார்த்தீங்கன்னா பிளேயர் ஆக்ஷன் நடக்க போகுது. அது எப்போ நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மே 31 ஜூன் 1ஆம் தேதி நடத்துறாங்க பிளேயர் ஆக்ஷனை. அதுக்கு முன்னாடி எல்லா டீமும் பார்த்தீங்கன்னா தங்களோட ரீட்டைன் அண்ட் ரிலீஸ் பிளேயர் லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அறிவிச்சாகணும். இப்போ Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பிளேயர் லிஸ்ட்டை அறிவிச்சிருக்காங்க. இதுல சச்சினை பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ரிலீஸ் தான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களை ரீட்டைன் பண்ணல. இந்த வருஷம் ஆக்ஷன்ல பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas நல்ல பிளேயரை பிக் பண்ணி ஆகணும். அதுக்கு முன்னாடி நியூ யங் பிளேயரை யார் யாரை சைன் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தரலாம். தருண்னு ஒரு பிளேயர் சைன் பண்ணிருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபெண்டர் தான். அபிராஜ் பவார், ரோஹித் குமார் பெனிவால் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைடரா இருக்காங்க. ரைட் ரைடர்ல பார்த்தீங்கன்னா யோகேஷ் யாதவ் இருக்காரு. அடுத்து எக்ஸிட்டிங் யங் பிளேயர்ஸ் யார் யாருன்னு பார்த்தலாம். அனுஜ் காவடே, தீரஜ் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் இருக்காங்க. இப்ப ரீடைனடு யங் பிளேயர்ஸை பார்த்தரலாம். இதுல நம்ம நரேந்தர் இருக்காரு, ஆஷிஷ், நிதேஷ் குமார், ரோனக், விஷால் சகல் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. தமிழ் தலைவாஸோட எலைட் ரிட்டைன் பிளேயர்ஸை பார்த்தோம்னா நம்ம சாகர் பார்த்தீங்கன்னா இருக்காரு, கேப்டன் சாகர். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா மோகின் ஷஃபாங்கி அண்ட் இமான் ஷோசிங் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. Tamil Thalaivas ஆக்ஷன்ல எந்த பிளேயர் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் பண்ண மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பை பை.